இன்னைக்கு ஒரு சம்பவம், அதை வந்து நான் பதிவாக போடக்கூடாது, அதனால தான் வீடியோவை போடுறேன். என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாங்கள் எங்கள் ஜமாத்து சார்பில் பெரிய பள்ளி, எங்கள் ஊர் பெரிய பள்ளி வாசலில் இந்த S I R form ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறது. அப்போ அந்த விவோக்கள் அந்த பிஎல்ஓ எல்லாம் வந்து அந்த முகாமில் வந்து எழுதின ஃபார்மை வாங்கிக்கிறது, பூர்த்தி பண்ணினது அந்த ஒரு சேவை. அது எங்கள் ஜமாத் சார்பில் தலைவர் முன்னின்று எங்கள் நிர்வாக சார்பில் செஞ்சு மக்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ஒரு மூணு நாளாக நடந்துக்கிட்டு வருது. போன வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நடந்துச்சு, இன்னைக்கு நாலாவது நாள், நாளைக்கு லாஸ்ட்டு. இன்னைக்கு வந்து கரண்ட் போயிடுச்சா, சரி வாச ஓரமாக போட்டு உட்காந்து எழுதிட்டுக்குள்ள ஒரு குரூப் வந்து வந்துச்சு. அதில் ஒரு பையன் இன்னும் அவன் அவன் சொந்தக்காரன். அப்போ பேர் எழுதக்குள்ள நான் கேட்டேன், எப்பா அவங்க அம்மா அவங்க அப்பாவுடைய அம்மா பேர் என்ன? அவனுக்கு தெரியலை, ஃபோன் பண்ணி கேட்குறான். அப்புறமேல அவங்க அப்பாவுடைய அப்பா பேர் என்ன அப்பாண்டாக்காக தெரியலை, ஃபோன் பண்ணி கேட்குறான். சொன்னா என்னடா ஒரு தாத்தா பாட்டி பேர் கூட தெரியாமல் இப்படி இருக்கிறீங்களா தலைமுறை அப்படின்னாக்கா, அவன் பக்கத்தில் சொன்னான், எவ்வளோ கஷ்டம் பாரு, நான் என்ன சிரமண்டவன்னா. அவன் சொல்றான், எல்லாம் இந்த ஸ்டாலின் பண்ற வேலை, இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னு. இப்போ எனக்கு எப்படி இருக்கும் நல்லா பாருங்க, எப்படி தசை திருப்புறான பாருங்க. அப்ப நான் டக்குன்னு கேட்டேன், டேய் டேன்னு தான் கேட்டேன், டேய் நீ தற்குறியா, தற்குறிக்காரன் கட்சியா? இல்லைங்க. ஏன்? என்னடா அறிவு இருக்குதா, என் ஸ்டாலினுக்கு நான் தலையெழுத்தா? இது கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமா? அது இது எதனால இது நடக்குன்னு தெரியுமா? ஓட்டுடா ஓட்டு, உன் ஓட்டை புடுங்கி உன் தலையில மண்ணள்ளி போடுறதுக்காக செய்யறது. இன்னைக்கு உன் ஓட்டை புடுங்கினா உன் ஆதார் கார்டு போவோம், பேங்க் அக்கௌண்ட் போவோம், நான் இன்னைக்கு நடுத்தர நிப்பேன். என் ஸ்டாலினுக்கு நான் தலையெழுத்தாது. ஸ்டாலின் சொல்லித்தாண்டா நாங்க வந்திருக்கிறோம். ஸ்டாலின் கெஞ்சிறாரு, இந்த மக்களை பாதிக்கிறது இந்த விஷயம், நீங்க திமுக கட்சிக்காரங்க போய் உதவி செய்யுங்க. இங்க பாரு, இங்க இருக்கிறவங்க யாரு? உன் கட்சிக்காரன் எவனாச்சும் இருக்கிறானா? இல்ல ஏடிஎம்காரன் எவனாச்சும் இருக்கிறானா? நல்லா பாரு, யார் இருக்கிறா எல்லாம்? ஆமா நீங்க தான் இருக்கிறீங்க. அப்ப என்னன்னு சொல்லுவேன், உனக்கு தெரியாம என்னத்துக்கு தற்கொலைத்தனமா பேசுற? ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் பணம் கொடுக்கறதுக்கும் இந்த முகாமுக்கும் என்ன சம்பந்தம்? இதை வாங்கி என்ன செய்ய போறாரு? இது ஓட்டு திருத்தம்னு தானே வாக்காளர் அடையாள அட்டை எதுக்குடா வந்து நீ கொண்டு வர்ற? ஓட்டு போட தானே கொண்டு வர்ற. ஓட்டு போடுறது நான் ஸ்டாலின் சொல்லியா ஓட்டு போடுறது? ஓட்டு போடுற அதிகாரம் ஸ்டாலின் இருக்கிற. என்னடா ஒரு அறிவு இல்லையா உங்களுக்கெல்லாம்? இவ்வளவு தற்குறியா இருக்கிறீங்களடா நீங்க எல்லாம். என்னடா அதான் சொன்ன, ஒரு தாத்தா பாட்டி பேரு தெரியல, ஒரு பொது நடப்பு தெரியல, நீங்க எல்லாம் என்ன ஜென்மண்டா நீங்க எல்லாம் அப்படின்னு. அவன் பேசாம போயிட்டான், அவன் ஒன்னும் சொல்லாம. அவன் என்ன சொல்ல முடியும்? அப்புறம் எழுதி கொடுத்து, நான் தான் எழுதி கொடுத்தேன், எல்லாம் ஃபுல்லா வாங்கிட்டு போயிட்டான். நான் என்ன சொல்றேன்டா, எப்படி எப்படி திசை திருப்புறானுங்க பாருங்க. எதை கொண்டு போய் எதுல ஜாயிண்ட் பண்ணி ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் இந்த அதாவது இந்த S I R திருத்தமே ஸ்டாலின் கொண்டு வர மாதிரி இந்த மாதிரி முட்டா பயிர்களுக்கு என்னங்க செய்யறது?